நாமத்தை சொல் ஓ மனமே, இடைவிடாது நாமத்தை சொல். நீ அமைதி காண்பாய், மரணத்தை வெல்வாய். நாமத்திலிருந்து தான் இவ்வுலகம் எழும்பியது. நாமமே பொருட்களுக்கு ஆதாரம். நாமமே உலகமாய் உருவாகியது. நாமமே எல்லா உயிர்களும் ஆகியது. நாமமே ஆண், பெண், பறவை, விலங்கு, புழு, பூச்சி என பலவிதமாய் உருவெடுத்தது. உருவெடுத்து அது விளையாடிக் கொண்டிருக்கிறது. நாமமே பகலும் இரவும் ஆயிற்று. நாமமே பக்ஷம், அதாவது பதினைந்து நாட்கள், மாதம், பல பருவங்கள் என்றெல்லாம் ஆனது. நாமமே சூரியன், நாமமே சந்திரனானது. நாமமே கிரகங்களானது, ஒளியானது, இருளானது. நாமம்தான் எல்லாவற்றிற்கும் அடிப்படை, ஆதாரம்.